என்னடா பாக்குற? நீ உருமாறி வந்தா இந்த கருமாரிக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டியா? காத்தா இருந்து காவல் காக்குறவடானா? இந்த வேப்பில காரிக்கிட்டே உன் வித்தையை காட்டுறியா? அது பலிக்குமா?
நமது மரபு வழிபாட்டில் குலதெய்வத்தோடு சேர்த்து மற்ற தெய்வங்களை வழிபடலாமா?
வணக்கம். Aathi kulatheivam. நம்ம மரபு மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குலதெய்வங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இல்லை அது த சரியாக புரியலைன்னா அது அதனால பயனே இல்லாமல் போயிடும். நம்ம வாழ்க்கையே சூன்யமாக போயிடும். நம்ம வந்த வேலைன்னு ஒன்று இருக்கும். அந்த வந்த வேலையை சரியாக செய்யலைன்னா சொத்து சேர்க்கிறோன்னு, கர்மா சேர்க்கிறோன்னு அர்த்தம். வந்த வேலையை மட்டும் செய்கிறோன்னா கர்மாவை விளக்குறோன்னு அர்த்தம். இப்போ அந்த அடிப்படையில் தான் நம்ம பார்க்குறோம், இந்த குலதெய்வ வழிபாடுங்கிறது வந்த வேலையை செய்யறதுக்காக கொடுக்கப்பட்ட வழிபாட்டு முறை. இப்போ வந்த வேலை அந்த குலதெய்வத்துக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் பெரிய மூட்டையை எடுத்துகிட்டு வந்தீங்களா, சின்ன மூட்டையை எடுத்துகிட்டு வந்தீங்களா, பாவங்களை எடுத்துகிட்டு வந்தீங்களா, புண்ணியங்களை எடுத்துகிட்டு வந்தீங்களா அப்படிங்கிறது அந்த குலதெய்வம். அப்போ அதோடைய கட்டமைப்பில், அதோடைய ஒருங்கிணைப்பில், அதோடைய பார்வையில், அதோடைய வழிநடத்தலில் நம்ம இங்கே அந்த வழிபாடுகளை செஞ்சு நம்ம வேலையை பூர்த்தி பண்ணும்போது ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு நிலைப்பாட்டுக்கும் தகுந்த மாதிரி, ஒவ்வொரு கிரகங்கள் சாயலுக்கும் தகுந்த மாதிரி, ஒரு கிரக பயிற்சிக்கும் கிரக பயிற்சிகளுக்கும் சார்ந்த மாதிரி இந்த குலதெய்வம் நமக்கு வந்து பாதுகாப்பாக நின்று அந்த பிரச்சனைகளை வந்து நம்மளை வெளியே கொண்டு வரும். எடுத்துக்காட்டாக பார்த்தா கண்ணுக்கு வந்தது கண்ணு புருவத்தோட போச்சு, தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சு அப்படின்னு சொன்னால் அந்த குலதெய்வம் இருந்து அவங்கள பாதுகாத்துக்கிட்டு இருக்குது. அவங்க வினை தலையை பதம் பார்க்க வந்துச்சு, குலதெய்வம் தலைப்பாகையோட அனுப்பிட்டு தலையை பாதுகாத்துக்குச்சு. கண்ணு அந்த அவங்களுடைய வினை தீவினை கண்ணை பதம் பார்க்க வந்துச்சு, குலதெய்வம் அதை கண் புருவத்தோட மாற்றி விட்டு கண்ணை பாதுகாத்துக்குச்சு அப்படிங்கிறது தான் இந்த குலதெய்வத்தோடைய நிலைப்பாடு. இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கும்போது வேற ஒன்று நான் வழிபடுறேன், வேற ஒன்று நான் மனசுல சுமக்கிறேன், வேற ஒரு இஷ்ட தெய்வத்தை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு வரும்போது நம்ம மரபுக்கு நாமளே துரோகம் பண்றோம். நீ நம்மங்கிறது நம்ம ஒரு ஆள் இல்லை, நம்மளுடைய முன்னூத்தி முப்பது உயிரணுக்கள் இருக்கு. இதெல்லாம் தலைமுறை தலைமுறையா கடந்து நம்ம கூட வந்துக்கிட்டே பயணிச்சுக்கிட்டே இருக்குது. அதுக்குன்னு ஒரு தனி மரபு இருக்குது, தனி வழிபாட்டு முறை இருக்குது. அப்போ எடுத்துக்காட்டா சொல்லும் போது ஒரு ஆறு மாசம் நம்ம வந்து இட்லி சாப்பிட்ற ஆளு ஆறு மாசம் இட்லி சாப்பிடல, திடீர்னு நம்ம ஒரு வேலை வெளிநாட்டுல இருக்கிறோம், இட்லியே கிடைக்கல. அப்ப அங்க ஒரு இட்லி வாசம் வந்தா நம்ம நாட்டுக்கு எப்படி இருக்கும், எப்படி எச்சி வரும்? ஆஹ் அந்த மாதிரியான நிலைப்பாடு தான் இந்த பரம்பரைங்கிற ஒரு விஷயம். எப்பயோ பார்த்த, எப்பயோ அனுபவிச்ச, எப்பயோ ருசிச்ச, எப்பயோ வழிபட்ட ஒரு விஷயம் திரும்பி கிடைச்சா எந்த அளவுக்கு உற்சாகம் ஆகுமோ அதே மாதிரி நம்மளுக்குள்ள இருக்கிற நம்மளுடைய மரபணுக்களும் ஜீன்களும் அணுக்களும் அந்த வழிபாடு நம்ம சரியா செய்யும் போது உற்சாகப்பட்டு நம்மளை பரவச நிலைக்கு கொண்டு போய் நம்ம வந்த வேலையை முடிக்க நமக்கு சப்போர்ட்டா இருக்கும். இல்லை அந்த உயிரணுக்களுக்கெல்லாம் நான் துரோகம் பண்ண போறேன், அதுக்கு எதிராக நிற்க போறேன்னா வேறு வேற்று ஆற்றல்களை இஷ்ட தெய்வம், இஷ்ட கடவுள், இஷ்ட சாமின்னு சொல்லி மனசுல சுமந்துக்கிட்டு நம்ம உடம்புக்கு நாமளே துரோகியா மாறிக்கிறோம்.
அதனால இங்க வேற்று வழிபாடுன்னு ஒண்ணுமே இல்லை, அப்படி எதுவுமே இல்லை. நம்பாதீங்க, ஏமாந்து போகாதீங்க. அதெல்லாம் நம்ம கிட்ட காசு பறிக்கிறதுக்கு நம்ம வினை சார்ந்து நம்மளை தேடிக்கிட்டே வர்ற அந்த கெட்ட தீவினைகள். ஒரு பண்டி பண்டி இருக்குதுன்னா அதை நம்ம வீரங்கோயில வெட்டி பொலி கொடுக்குறோம், அதை வந்து சாப்பாடாக வச்சுக்கிறாங்க, அது மலம் சாப்பிடுது. அந்த ஆற்றலுக்கு உருவம் கொடுத்து சக்தி கொடுத்து அது வருது, கிளம்பி வருது, வீட்டுக்குள்ள பூஜை ரூமுக்குள்ள வருதுன்னா அதோட நோக்கம் என்ன? அப்ப ஏதோ ஒரு தீவினை நம்மளை தேடி வருதுன்னு தானே அர்த்தம். இந்த பொருள் புரியணும். இங்க நம்ம பேசுற அந்த விஷயம் தமிழர்களுக்கு கண்டிப்பா புரியும், தமிழ் கற்றவங்களுக்கு புரியும், தமிழ் பரம்பரையில உள்ளவங்களுக்கு புரியும். நல்வினை தீவினைனா என்ன, நல்ல ஆற்றல் தீய ஆற்றல்னா என்ன, நல்ல செயல் தீய செயல்னா என்ன, இதெல்லாம் புரியும். அப்படி இருக்கிற புரிஞ்சவங்க எப்படி ஒரு அவங்களோட சொந்த பரா அவங்களோட சொந்த ஆற்றலை பராமரிக்காம வேற்று ஆற்றலை மனசுல சுமக்கிறது? அப்ப சொந்த ஆற்றலுக்கு துரோகம் பண்றாங்கன்னு அர்த்தம் தானே. தெரியாம இருக்கிறது அவங்க குற்றம் இல்லையே, தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும்ல, அதுக்கு தானே ஆறு அறிவு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படியா நம்ம இதெல்லாம் பார்க்கும்போது வேற்று வேற்று எந்த வழிபாடு செஞ்சாலும் அவங்களுக்கு பொருந்தவே பொருந்தாது குலதெய்வத்தை தவிர. நன்றி, வணக்கம். தமிழ் பேசுவோம்.